திறமையை வெளிப்படுத்தி கல்லூரி ஆசிரியர்கள் மட்டும் அந்த திறமை அல்ல, ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியுடைய எங்களுக்கும் அவர்கள் திறமை உள்ளது என்பதை இங்கே மேடை எடுத்துக்காட்டுகிறார்கள். இந்த.
ஹாய், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு ஆனுவல் டே.
ஓகே, என்ன பயங்கரமா இருக்கு பாரு செலிப்ரேஷனா?
பயங்கரமா இருக்குது.
பயங்கரமா இருக்குது. ஓகே, hi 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 hi.
வாங்க போய் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வரலாம்.
டேய் யார்?
நம்ம பாட்டு போயின்னு சீக்கிரம் போவோம்.
ஹாய் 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 ஹாய்டா, வந்துட்டடா வந்துட்டடா. போடல சார். வணக்கம் வணக்கம்.
படிக்கதான் இங்க படிக்க அவரு யாருன்னு உனக்கு தெரியுமா?
ఆకు కింద తడితే, కొమ్మ కాదు పువ్వు తడితే, ఆకాశ గంగొచ్చింది, అందాలు ముంచెత్తింది, గోదారి పొంగొచ్చింది, పొంగుల్ని ముడిపెట్టింది.
ராஸ்கல், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா? போ வெளியே. Get lost.
Tension ஆகாதீங்கண்ணே. Less tension more work, more work less tension.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அண்ணா, பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச?
குற்றால சாரலாக காற்றாக தென்றல் வர.
அப்படியா?
பேக்கப்ல
கை தட்டுங்கடா, கை தட்டுங்கடா, கை தட்டுங்கடா, கை தட்டுங்கடா.
அடுத்ததா இப்ப வந்து இவ்வளவு நேரம் குழு நடனம் பாத்தீங்க. இப்ப தனியால ஒருத்தர் வந்து உங்களை மகிழ்விக்க வருகிறார். A T Imran, ninth B.
கத்த ரதம் வர வர ஐயா வெயிட் பண்ணா.
யூடியூப் சார் அண்ணா அண்ணாதாரி மட்டும் எடுக்கிறாரு. அத பின்னாடி எடுக்கிறாரு நம்மள முழு.
இல்ல மேம், சார்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க. Hi sir, hi sir, hi sir, hi sir. எடுங்க எடுங்க. Hi sir, hi hi. வணக்கம் சார். யார் சார் வரலண்ணா? எல்லாமே வந்துடும் சார், எல்லாம். சார் சொல்லுங்க, எப்படி செலிப்ரேஷன் செலிப்ரேஷன் எப்படி போயிட்டு இருக்கு? பசங்க பயங்கர கலாட்டா, பயங்கர எந்திரிச்சு இருக்கானுங்க. டெய்லியே டெய்லியே ப்ரோக்ராம் வச்சா சூப்பரா இருக்கும் பசங்களுக்கு.
வரேன்டா, இன்னொரு வாட்டி வரேன். ஏன் அவன் ரொம்ப வெக்கப்படுறான்? என்ன எடுக்கிறாடா? என்ன எடுக்கிறியா? ஏன்டா டான்ஸ் ஆடுறான் பாரு வந்து. எடுக்கலடா, எடுத்துடலாம்டா எல்லாரும் எடுக்கலாம்.
மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவில் பங்கு பெற்று சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த ஒத்துழைப்பு தந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் நூறு சதவீதம் பள்ளிக்கு வருகை புரிந்த இந்த பத்தொன்பது மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய பிடிஐயின் செயற்குழு உறுப்பினர் நாளிகைப்பட்டு திரு ஓ கே ராஜு ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு.
பள்ளியில் இந்த ஆண்டு விழாவை சீரும் சிறப்புமாக எல்லாரும் ரசிக்கும் அளவிற்கு, பாராட்டும் அளவிற்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு கவனத்தோடு சிரிக்கும் அளவிற்கு இந்நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்த எங்கள் எங்களுடைய பள்ளியின் தலைவர் எங்களுடைய ஆசான் வழக்கறிஞர் அவர்களே, இந்த பள்ளியுடைய தலைவர் வழக்கறிஞர் மட்டுமல்ல, எல்லா பள்ளிகளுக்கும் உள்ள பெற்றோர் ஆசிரியர்களுடைய தலைவர். அந்த அனுபவத்தால் தான் இந்த நிகழ்ச்சியை இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தால் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தலாம் என்று பள்ளியுடைய முதல் நம்முடைய தலைமை ஆசிரியர்களும் பள்ளியுடைய எங்களுடைய தலைவர் அசோக் ஐயா அவர்களும் இந்த நிகழ்ச்சியை திட்டம் போட்டு இந்த ஏற்பாடு இப்படிதான் செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆண்டு விழாவில் கல்லூரி ஆசிரியர்களும் கல்லூரி ஆசிரியர் வரவைத்து அவர்களை ஆடிய நடனம் அது நடனம் அல்ல, ஒரு தெருக்கூத்து.
கத்த விடாது.
ஆனால் நீங்கள் ஆடிய நடனம் ஆடிய அத்தனை மாணவர்களும் ஒருவருக்கு ஒருவர் குறை இல்லாமல் ஒரு
மொத்தம் பதினெட்டு நிகழ்ச்சிக்கு மேல இருக்குது. ஓகேவா? தொடர்ந்து நிகழ்ச்சிகள் கொடுக்கவே முடியாது. ஏன்னா நாங்க பேசுறதுதான் தினம் வருவீங்க. வெளியிலிருந்து ஒரு சிறந்த பேச்சாளர்கள் எல்லாம் தமிழ் துறையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால ஒரு பார்த்தீங்கன்னாக்கா நம் பள்ளியின் மீது மிகுந்த ஒரு பெரிய மாணவர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு இவர் முன்னாடி பேச காத்திருக்கிறாங்க. உன்னுடைய அமைதியில தான் அதெல்லாம் வந்து சேரும். நீ முழுக்க முழுக்க ஃபங்க்ஷன் டான்ஸா இருக்கும் என்று நினைக்கிறேன். அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான சிறந்த மாணவர் விருது வழங்க இருக்கிறோம். அந்த மாணவர்கள் முப்பது பேரும் வரிசையாக வந்து நமக்கு உங்களுக்கு ஒரு ஷீல்டு கொடுக்குறாங்க. அந்த ஷீல்டுல ஒரு பேர் போட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னாலும் உன்னுடைய நினைவு அது அப்படியே பதியும். அதனால
Ezhilan seventh B, eighth A Daswin Rajan, eighth A Daswin Rajan இருக்கியா? ஆ நல்லது. Eighth B V Balaji line.
காமிக்கணும். ப்ரைஸ் வாங்கினா காமிக்கணும். இரு.
Sir.
Eighth B Balaji.
Sarveswaran. Ninth B Imran வந்துரு. C Sasikumar S, tenth A Philip, tenth B Yogesh E.
Eleventh A into B S Saran. வா வா. Eleventh A E one Aminullah. Venkatesan. Eleventh C two Venkatesan. E மோகன் E மோகன். Twelfth A into B M Madan. Twelfth A B two Sanjay Sanjay Kumar. Twelfth A one S Bharath. Twelfth A B one Shanmugaraja. Twelfth B M Venkatesan. Selvan. Twelfth C one Subash.
எடுக்கிறேன். இந்தா வாங்க. அங்க எடுக்கும்போது கை தட்டு.
ஏ தம்பி உட்கார. ஏய் யாரோ வீட்டு போவாங்க, கடைசி ஆசிரியர் நடனம் இருக்காங்க, வாங்கடா. ஏ டுவெல்த் ஏ ஒன் வாடா, உன் ஃபோன் எடுத்துனாடா. ஏ தம்பி டுவெல்த் ஏ ஒன் வா, அடுத்தது உன் நிகழ்ச்சி தான் அடுத்தது, சீக்கிரம் ஃபோன் எடுத்துனா. ஏய் இப்போ உட்கார். ஏ டுவெல்த் ஏ ஒன் வாப்பா, உட்கார்.
Keep silence. டேய்,
Answer answer hands down hands up hands down.
ஒவ்வொரு முறையும் சொல்றோம்
ஏய் கமாண்ட் அது வரைக்கும் கேட்கவே இல்லையா சபரி? அப்புறம் ஏன் கை தூக்க மாட்டீங்க?
சார், கொஞ்சம் டீச்சர்ஸ் அங்க நிக்கிறவங்க கொஞ்சம் உட்கார சொல்லுங்க சார். சார் யாரும் நிக்க வேணாம்னு சொல்லுங்க.
வணக்கம்.
எவ்வளவு ரொம்ப பண்பாடோட இருக்கீங்கப்பா குழந்தைங்க. உண்மையிலே ரொம்ப அமைதியா இருக்கீங்க. ஒரு பாய்ஸ் ஸ்கூல்ல இருக்கிற ஃபீலே எனக்கு இல்லை. முதல்ல வந்து உங்க எல்லாருடைய ஹேர் ஸ்டைலை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் இந்த பள்ளிக்கூடத்துல வந்தோடனே. சரி, நம்ம முறையா ஆரம்பிப்போம். வணக்கம். இந்த ஆண்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் திரு க ஜெயகாந்தன் அவர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் திரு அசோக் அவர்களுக்கும், எஸ்எம்சியினுடைய தலைவர் திருமதி எஸ் பார்வதி அவர்களுக்கும், ஆண்டறிக்கை வாசித்து உங்களை எல்லாம் அமைதிப்படுத்திக் கொண்டிருக்கும் திரு ஆர் ரமேஷ் பாபு உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைத்து இருபால் ஆசிரியர்களுக்கும் அன்பு குழந்தைகளுக்கும் உங்ககிட்ட பேசதான் வந்திருக்கேன். செல்லம் இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கவா? பேசலாமா? சரி, எல்லாம் கவனிப்பீங்கல்ல? நம்மளுக்கு பேச யாராவது பேசி கேட்டா நம்மளுக்கு பிடிக்காது தானே? நம்ம வயசு அப்படி இல்லையா? நம்ம வயசு அப்படி. ஆனா வந்து என்ன பண்றது, தலைமை ஆசிரியர் என்னை கூப்பிட்டுட்டாரு. உங்களுடைய தமிழாசிரியர் திரு கண்ணன் அவர்கள் வரும்படி சொல்லிட்டாரு. அதனால நானும் வந்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கலாம். இங்க பாருங்க, ஒரு கூட்டம்.
ஹாய் சொல்லு. ஹாய், ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. ஹாய்.